இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய முன்னாள் அதிமுக அமைச்சர் jayakumar, தனது வீட்டில் உள்ளவர்கள் பெயரே வாக்காளர்கள் பட்டியலில் இல்லை எனவும், தனது முதல் வாக்கை செலுத்த வந்த தனது பேரனுக்கும் வாக்குகள் இல்லை என தெரிவித்துள்ளார்.
ஒரு வித்தியாசம் இருக்குன்னு சொல்லும்போது கண்டிப்பா என்ன தேர்தல் ஆணையம் ஒன்றும் செயல்படுதா இல்லையா என்கின்ற அந்த ஒரு கேள்விக்குறி மக்கள் மனதில் இன்னைக்கு வந்து ஏற்பட்டிருக்கு இன்னைக்கு. ஏன்னா அது குறித்து வந்து முறையா வந்து ஒரு அறிக்கை வந்து தேர்தல் ஆணையம் அபிஷியலா கொடுக்கணும். அதையும் வந்து கண்டிப்பா வந்து தேர்தல் ஆணையம் செய்யணும். குறிப்பா வந்து பல பேருடைய வாக்குகள், இப்ப என்னுடைய வீட்லயே பாத்தீங்கன்னா என்னுடைய மருமகளுக்கு வீட்டுல ஓட்டு இல்லை, என்னுடைய மருமகனுக்கு ஓட்டு இல்லை, என்னுடைய பேரனுக்கும் ஓட்டு இல்லை. இப்பதான் ஃபர்ஸ்ட் ஓட்டரே அவன், 18 வயசு என்னுடைய பேரன், அவனுக்கே வந்து ஓட்டு இல்லை. அவனுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா இல்ல பூத் ஸ்லிப்பே கொடுக்கலையே. முன்னாடி எல்லாம் எல்லாமே வந்து சேர்த்தாச்சு எல்லாமே. எப்படி அப்ப லிஸ்ட்ல இருந்து போச்சு? அப்போ தேர்தல் ஆணையம் தானே பதில் சொல்லலாம் அப்போ. அதனால வந்து இது வந்து முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா ஒரு 100% அளவுக்கு வந்து அந்த வாக்காளர்கள் தங்களுடைய பெயர் இல்லாத ஒரு நிலையில வந்து இன்னைக்கு வந்து பல பேருடைய பெயர் இன்றைக்கு விடுபட்டது என்பது அவர்களுடைய இந்த ஜனநாயக உரிமை மறுக்கப்பட்டதாக தான் எடுத்துக்கொள்ள முடியும். தேர்தல் ஆணையம் எதிர்வருகின்ற காலங்களிலாவது கண்டிப்பாக இது போன்ற அந்த குற்றச்சாட்டுகள்லாம் இடம் கொடுக்காம, இன்னைக்கு விஞ்ஞானம் முன்னேறி இருக்கு. விஞ்ஞானம் முன்னேறி எவ்வளோ சாஃப்ட்வேர் இருக்கு. ஸோ மிஸ்மேட்சிங் எதுன்னு எடுக்கலாம், இறந்தவங்களை எண்ணிக்கை எடுக்கலாம், ஷிஃப்டட் எத்தனை பேர் எடுக்கலாம். ஆனால் அதெல்லாம் வந்து செய்ய தவறி செய்யாம இன்னைக்கு கிட்டத்தட்ட பலருடைய உரிமை பறிக்கப்பட்டது என்பது ஒரு ஜனநாயகத்தை வந்து ஒரு படுகொலை செய்கின்ற, ஒரு வாக்காளருடைய அந்த உரிமையை படுகொலை செய்கின்ற இதோட வார்த்தை சொல்ல முடியாது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.